ரெண்டாயிரத்தி இருபதில் வச்சேன். நாலு வருஷம் ஆகுது. செம்மரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு வந்து எந்த வளைவும் இல்லாமல் அழகாக ஓடிடுச்சு. பராமரிப்பு பார்த்திங்கன்னா அதில் ஒன்றும் கிடையாது. அப்பப்போ லைட்டாக அந்த கிளைகளை வெட்டி விடுவோம், அவ்வளோதான். அது பார்த்திங்கன்னா நல்ல வெடிப்பு வந்துருக்கு. இது சும்மா நார்மல் நர்சரியில் வாங்கி வச்சது தான். ஒரு ஒரு அடி கன்னாக தான் வச்சேன். நாலு வருஷம் ஆகுது. ஒரு பன்னெண்டு அடி போயிருக்கு. இந்த பக்க கிளைகள்லாம் கழிச்சு வரணும், அந்த வேலை இருக்குது இதில் இன்றைக்கி. செம்மரம். அதே போல் இந்த கணுவெல்லாம் வெட்டி விட்டோம்னா, வெட்டி விட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், ரெட் கலராக வரும் உங்களுக்கு. செம்மரத்தில் அதுதான், அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கலாம் செம்மரம்னு சொல்லி. ரெட் கலராக வரும் பால். இது போக பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், இதுவும் சேம் ரெண்டாயிரத்தி இருபது நாலு வருஷம் ஆகுது. எந்த பெருசாக பராமரிப்பு, தண்ணி மருந்து கிருந்து எதுவும் கிடையாது. வச்சது தான். அப்பப்போ ஒரு பத்து அடிக்கு வந்து பக்க கிளையை மட்டும் வெட்டி விட்ருவேன், அவ்வளோதான். வேறு பெருசாக ஆள் வச்சு வேலை பார்க்குறதோ வேறு தண்ணியோ உரமோ எதுவும் கிடையாது. ஆஹா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வரிசையில் ஒரு மூணு மரம் வச்சுருக்கேன். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இந்த மரம் ஒன்று சின்ன மரம், இது ஒரு சின்ன மரம் தான். இது ரெண்டுமே வந்து ஒரு இருபது அடி வளர்ந்துருக்கு. அது போக இங்கே கொஞ்சம் சுண்டைக்காய் இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் ட்ரீ. ஒரே சைஸு, இருபது அடி, கிளை இல்லாமல் ஓடிடுச்சு நேராக. இதுவும் சேம் நாலு வருஷம் ஆகுது வச்சு, ரெண்டாயிரத்தி இருபதில் வச்சது தான். பார்த்திங்கன்னா ரெண்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. தேக்கு மரத்தை பொறுத்த இதில் ஒரு குச்சியை உடச்சி அப்படியே ரொம்ப நாள் வச்சுருந்தா கூட, வெயிலில் மழையில் வச்சுருந்தா கூட வளையவே வளையாது, அப்படியே நேராக இருக்கும். மரம் பார்த்திங்க, இப்போ மரம் எந்த அளவுக்கு அப்படியே ஸ்ட்ராங்காக நேராக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தான் வந்து தேக்கை வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது இதுக்கு பராமரிப்பு, தண்ணி. செடி வச்சப்போ ஒரு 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 வருஷம் கூட கம்மி தான், அது கம்மியாக தான் ஊற்றிருப்போம் தண்ணி, அவ்வளோதான். அப்புறம் தண்ணியெலாம் ஊற்றலை. இந்த செடி வச்சுருக்கேன், அது வந்துருச்சு. ஆனால் காய் காய்க்கிது, ஆனால் இப்போ காய் இல்லை.
ஆனால் இங்கே ஒரு தென்னை மரம், ஆனால் இதுவும் காய் விடணும் விடலை. இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு. இதுவும் மகோகனி டிம்பர் மரம் தான். இதுவும் இதுவும் பார்த்தா வச்சுருக்கேன், நேராக போகுது. இது பார்த்திங்கன்னா இதுவும் சேம் அதே டைமில் வச்சது தான், நாலு வருஷம் ஆகுது. இப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மொத்தம் வந்திருக்கு. இன்னொரு ரெண்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு ஹைட்டு. அப்புறம் ஒரு மாங்கன்று ஒன்று வச்சுருக்கேன், நாட்டு மாங்காய் தான் நினைக்கிறேன். இது சும்மா கீழே இருந்தது, அதை எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சேன். அப்போது ஓரளவு வந்துருச்சு. நாலு அடி வந்திருக்கு, நாலுலேருந்து அஞ்சு அடி இருக்குன்னு நினைக்கிறேன் வந்திருக்கு. இது சும்மா ரோட்டில் முளைச்சிருந்தது தான், எடுத்து வச்சேன், சூப்பராக வந்துட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து இந்த முந்தன் வாழை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தார் வச்சுருக்கு. பரவாயில்லாமல் இருக்கும் காய், ரொம்ப பெருசாகவும் இருக்காது சிறுசாகவும் இருக்காது, நடுத்தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். பழம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். எந்த மருந்து இருந்து எதுவும் கிடையாது. அப்படியே நம்ம சொட்டு நீர் பாசனம் கேபிள் மூலியமாக விட்றோம், அதில் மூலியமாக வர்றது தான், நல்லாயிருக்கும். மற்றபடி வியாபாரமாக செய்ய முடியாது, ஆனால் விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் எடுப்பாங்க. மற்றபடி நம்ம வீட்டு யூஸுக்கு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டாக கரையான் கீழே வந்து பிடிச்சிருச்சு, இப்போ இல்லை. ஆனால் மண்ணெண்ணெய் லைட்டாக ஊற்றி விட்டோம்னா போயிடும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய மரம். இது கொஞ்சம் முன்னாடியே வச்சது, ரெண்டாயிரத்தி இது வந்து ஒரு நாலரை வருஷம் இருக்கும். அதை விட அந்த மரங்களை விட ஒரு ஆறு மாதம் கூட இது. சைஸும் பார்த்திங்கன்னா பெருசு, அதை விட இது பார்த்திங்கன்னா சைஸு பெருசு. என்ன ஒன்றுனா இது லைட்டாக பெண்டு விழுந்துருச்சு, ஸ்ட்ரெயிட்டாக போகல இந்த மரம். கீழே கிளை முளைச்சி அப்படியே இது சாய்ச்சிருச்சு மரம், சூப்பராக இருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த கல்யாணத்துக்கு கொடுத்தது ஒரு, அதாவது பூசண மரம்னு சொல்லுவாங்க, பிபி இலை உள்ள மரம், பூவரசு மரம். அது ஒன்றும், இந்த உதிய மரம் ஒன்று. இது உதிய மரம் சும்மா நிழலுக்காகவும் ரெண்டுமே நல்லாவே வளர்ந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது வச்சு நல்லா வளர்ந்துட்டு. பார்த்திங்கன்னா சைஸு நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு அடி ஆறு அடி நீட்டு சைஸு கிடைக்கும் இந்த பூவரசை பொறுத்த வரைக்கும். ஆறு அடி நீட்டு சைஸு பழம் கிடைக்கும். அப்புறம் லைட்டாக வளைஞ்சிட்டு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் சுண்டையாக இருக்குது.
வந்துகிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா துளசி. இது வந்து இந்த லைட்டாக இனிப்பு இருக்கும் இதில். சேப்பு காம்பு கருவேப்பிலை. வாசலில் நார்மல் கருவேப்பிலை இருக்குது, பச்சை. இது பார்த்திங்கன்னா பலா மரம். பலா மரம் நீட்டாக வளர்ந்துட்டுருக்கு. எல்லாமே வச்சு ஒரு நாலு வருஷம் இருக்கும் எல்லாமே. நமக்கு எல்லாமே சொட்டு நீர் தான், எதுவும் பெருசாக நீர் சப் தண்ணி சப்ளைலாம் கொடுக்கல. சொட்டு நீர் கேபிள் போட்டு அதுலேருந்து ஒரு மோட்டர்லாம் கூட கிடையாது, பைப்புலேருந்து டேரெக்டாக வர்றது தான். இது பலா மரம் தெரில, இப்போ பிப்ரவரி மாதங்கிறனால அப்படி இருக்கா அப்படின்னு தெரியல. இலையெல்லாம் கருகி போயிட்டு மொட்டு வச்சுருக்கு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பின்னாடி உள்ள மரம் சிறப்பான மரம். பழம் பார்த்தீங்கன்னா ஆள் கடையாம ஒன்று இருக்குது, சின்ன சின்ன பழங்க ரெண்டு மூணு இருக்குது. இன்றைக்கி இதை பறித்து விட்ற வேண்டியதான்.